இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வித்தியாசமான சேர் வந்து பண்ணியிருக்கோங்க இந்த சேரில் உட்காரதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த சேரை அப்படியே திருப்பி போட்டோம் அப்படின்னா ஒரு சின்னதாக ஏனி மாதிரி வந்துருங்க செல்ஃபில் ஏதாவது திங்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும் ஃபேனை தொடக்கிறதா இருக்கட்டும் அது போக பல்பு இந்த மாதிரி மாற்ற வேலைகளுக்குனால் இதை வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம் நல்லா வெயிட்டையும் தாங்குதுங்க இன்றைக்கி இதை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம் இதுக்காக மரக்கட்டைகளை வந்து மரக்கடைகளில் இருந்து வாங்கிட்டு வந்துட்டோம் இதை வச்சு தான் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு வந்து மட்டம் பார்த்து வெட்டி விட போகிறோங்க அப்படின்னா தான் ஜாயின் வந்து பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்து இருக்கும் அந்த மாதிரி கரெக்டாக வச்சு விட்டு வெட்டி விட்டாச்சு இப்போ சமமாக அதுக்கடுத்து டிகிரி இருக்கிற மாதிரி ஒரு மரக்கட்டையில் ரெண்டு சைடும் மார்க் பண்ணி இந்த மாதிரி மாதிரி வெட்டி விட்டுக்கிட்டோம் இதே நாலு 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 கட்டைகள் வந்து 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 எடுக்கணும் முக்கோணம் முக்கோணம் ரெடி ரெடி போகிறோங்க இதுதான் இதுதான் அந்த வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அதுக்கடுத்து ஆணி அடித்து ஸ்க்ரூ போட்டு எல்லாத்தையும் விட்டாச்சு நல்லா நல்லா விட்டு ஆக்கி முக்கியமான பாருங்கள் பண்ணியாச்சா ஒரு முக்கோணத்துக்கு ஒரு கட்டையை வந்து ஏற்றி விட்டாச்சு கடைசி வெட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து மேலே ஏற்ற மாதிரி வந்து இந்த முக்கோணம் எப்படி அப்படின்னு சொல்லி பாருங்க அதுக்கடுத்து இதை எல்லாத்தையும் ஜாயிண்ட் வந்து பண்ண போகிறோம் அதுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம் அதுக்காக இந்த முக்கோணத்துக்குள்ள பாதி பாதியாக அந்த மாதிரி கட்டைகளை வச்சு விட்டு இந்த மாதிரி முறுக்கி வந்து விட்டுக்கிட்டோம் இதில் வந்து ஒரு இதில் வந்து மேல் வாக்கில் அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் வந்து வைக்கணும் அதாவது ஃபஸ்ட் முக்கோணத்தில் மேலே வந்து வைக்கணும் அடுத்து ரெண்டாவது முக்கோணத்தில் கீழ் வாக்கில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அடிச்சு விடணும் அதுக்கடுத்து ஹீல் வச்சு எல்லாத்தையும் வந்து ஜாயின் வந்து பண்ணி விட்டுட்டோம் அவ்வளோதாங்க நம்மளுக்கு சேர் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு இது வந்து பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும் அப்படியே வந்து ஹீல் இருக்கனால அப்படியே ஏற்றி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து அது வந்து கீழே நோக்கி வரும் கரெக்டாக சமமாக வந்துடும் இப்போ ஏனி மாதிரி வந்துருச்சா ஸ்டெப்ஸ் வந்து மூணு ஸ்டெப்ஸ் வரும் நம்ம உட்காடுறது வந்து ரெண்டாவது ஸ்டெப்பாக வந்து வரும் அதுக்கடுத்து மேலே ஏற்ற மாதிரி இருக்கும் அதுக்கடுத்து பழையபடி இதை வந்து விட்டோம் அப்படின்னா ஒரு சேராக வந்து வந்துடும் இடத்தனா அடைக்காது ஸோ வீடுகளில் வந்து இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குங்க இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து ஒரு நாள் ஏறிச்சிங்க செஞ்சு முடிக்க நானும் ஃப்ரெண்டு சேர்ந்து தான் செஞ்சோம் அதுக்கடுத்து அது உட்கார்ந்து பார்க்கும் போல தான் அந்த ஹாப்பியை வந்து தெரிஞ்சிச்சுங்க ஒரு நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு செஞ்சதுக்கு இதை பார்க்குறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு நல்லா வெயிட் தாங்குதுங்க நல்லா எவ்வளோ தூரத்துக்கு ஏறுறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள் நல்லா மேலே உள்ள திங்ஸ் எடுக்க எல்லாத்துக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இதை செஞ்சு முடிக்கும் போல தான் ஃப்ரெண்டு சொல்லிட்டோம் சொல்லிவிட்டோம் மாறா அப்படின்னு சொல்லி சொன்னோங்க இந்த ஃபுல் வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நான் வந்து இந்த இடத்துல வந்து பின் பண்ணியிருக்கேன் கண்டிப்பாக பாருங்கள் அதில் வந்து எப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்லியிருப்போங்க இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்